நியாயாதிபதிகளாம் 13 பேர்களாம், அதில் ஒருவன் சிம்சோனா. சூரியனை போன்றவனா, மகபெரிய பலவானா, கடவுளால் அழைக்கப்பட்டவனா. சிம்சோன் தான் வம்சமே, அவன் தகப்பன் பெயர் மனோவாவே. அதிசயமாய் பிறந்தவனா, சிங்கத்தின் வாயை கிழித்தவனா, 1000 பேரை கொண்டவனா. அதிசயமாய் பிறந்தவனா, சிங்கத்தின் வாயை கிழித்தவனா, 1000 பேரை கொண்டவனா. நியாயாதிபதிகளாம் 13 பேர்களாம், அதில் ஒருவன் சிம்சோனா. சூரியனை போன்றவனா, மகபெரிய பலவானா, கடவுளால் அழைக்கப்பட்டவனா. சிம்சோன் என்றால் சூரியனை போன்றவன். மொத்த நியாயாதிபதிகள் எத்தனை பேர்? ஏன் அம்மா பாட்டிலே சொல்லிட்டேன்னு அது டக்கு டக்குன்னு நிறைய பேர் சொல்லியாச்சு. அஞ்சர் ஆமாம், இன்னொரு 5-6 பேர் நீங்கள் சொல்லிட்டேன். அதனால் எல்லாருக்கும் பிரைஸ் கொடுக்க நம்ம கம்பெனி கட்டுப்படி ஆகாது. அதனால உங்க எல்லாருக்கும் VBS club. மொத்தம் 13 நியாயாதிபதிகள். ஒத்தேனியேல், ஏகோ, சம்கார், தெபொராள், கிதியோன், அபிமெலேக்கு, தோலா, யெப்தா, இப்சான், யாவீர், ஏலோன், அப்தோன். 13வது நியாயாதிபதி சிம்சோன். 13வது நியாயாதிபதி தான் சிம்சோன். இந்த சிம்சோன் தான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களை கற்றுத் தருவாராக. அப்பொழுது தான் வம்சத்தானாகிய சோராவுரானே ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் பேர் மனோவா. அவன் மனைவி பிள்ளை பெறாதவளாக இருக்கின்றார். தான் வம்சத்தை சார்ந்த மணவா என்கிற தம்பதியினர் சிறப்பாய் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் அவருக்கு சில காலங்கள் குழந்தை பாக்கியம் இல்லை. என்ன பாக்கியம் இல்லை? குழந்தை பாக்கியம். கல்யாணம் முடிஞ்சு 3 மாசத்துல வீட்டுகளுக்கு கிளவி சும்மா கிடக்க மாட்டேன். மேராண்டி என்னடா மேராண்டி, நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் உண்டா? அவன் தலையை செஞ்சுட்டு என்ன கிளவி விசேஷம்? ஒரு வருடம் ஆயிட்டுன்னா எல்லாரும் எதிர்பார்ப்பார்கள் ஒரு குழந்தை பாக்கியம். ஆனா வேதம் சொல்லுது, கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும், பிள்ளைகள் கர்த்தரால் கிடைக்கும். பாஷன் எங்க இருக்கு? சிக்கலே அங்கதான் இருக்கு. எங்க கரந்தட்டுங்க இந்த பிள்ளைக்கு அருமையா சொல்லிட்டால. ஏ கரந்தட்டுங்கம்மா அந்த பிள்ளைக்கு அருமையா சொல்லிட்டாங்க. ஆமா, பிள்ளைகள் கர்த்தரால கிடைக்கும் சுதந்திரம். இந்த டோலாக்கு எங்கம்மா வாங்கினது? நல்லா இருக்குமா உனக்கு? கர்த்தருடைய ஆசிரியர் பரவாயில்ல சொல்லிட்டாளா. நல்ல பிள்ளைகள், இப்படி பிள்ளைகள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் வேதம் சொல்லுகின்றது, அங்கே பிள்ளைகள் கர்த்தரால் கிடைக்கும், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். சில நேரங்களில் தாமதமானா நிச்சயமாகவே முடி உண்டு நம்பிக்கை. கால தாமதமானாலும் ஆண்டவர் அதுக்கு ஒரு நோக்கம் வைத்திருப்பாரு, ஒரு திட்டம் வைத்திருப்பாரு. ஆகவே நீ பயப்படாதே. அன்னாள் தேவ சமூகத்தில் போய் அழுது புலம்பி ஜெபித்த, ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தை தருவீரானால், அது எந்த குழந்தை? பெண் குழந்தை தருவீரானால். அப்படித்தானே? ஆண் குழந்தை தருவீரானா நான் எங்க கொடுத்துருவேன்? உமக்கு கொடுத்துருவேன். கர்த்தர் ஜெபத்தை கேட்டாரா கேட்கலையா? கேட்டாரு. ஒருவேளை இந்த 4வது புதிய ஆலய பிரவேசம் பண்டிகையில உங்க குடும்பங்களில் உங்க பிள்ளைகளுக்கு, உங்க மகனுக்கு மகளுக்கு குழந்தை பாக்கியலைன்னா இந்த நாள் பொருத்தனை பண்ணுங்க. 5வது பிரதிஷ்டையில கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி ஆண்டுக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? எல்லாம் கரந்துட்டு ஒரு மாதிரி வேகமா கறந்துட்டுங்க. ஆமா, ஏனென்றால் வாக்குத்தத்தம் செய்தவர் வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதனே. வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதனே. இந்த வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவே. எல்லாரும் கறந்துட்டு வாங்க. கடைசி ஐயாமார் அம்மாமார் எல்லாரும். தேவனே நீ பெரியவர், தேவனே நீ பரிசுத்த, தேவனே நீ நல்லவர், தேவனே நீர் வல்லவர். வாக்கை நம்பி வந்து நிற்கின்றோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவே. இந்த வாக்கை நம்பி வந்து நிற்கின்றோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவே.
இந்த வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவி. தான் வம்சத்தை சார்ந்த மணவான்கிற தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் ஒரு குறிப்பிட்ட காரணங்கள் இல்லை. ஆனாலும் அவர்கள் சந்தோஷமாய் வாழ்ந்து வருகிறார்கள். மனவா சொன்னா மனைவியை பார்த்து, ஆண்டவர் நமக்கு குழந்தை பாக்கியம் தரும் வர நீ எனக்கு குழந்தை, நான் உனக்கு குழந்தை. உலகம் எதுவும் சொல்லிட்டு போட்டோம், கர்த்தர் நிச்சயமா நிச்சயவாரு ஆசீர்வதிப்பார். அதனால அவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார்கள். ஐயா, காலங்கள் கடந்து வருகிறது. நம்ம வீடுகளே திடீர்னு பெரிய ஆளுகள் சொல்லுவாங்க, ஏதாவது ஜன்னல்ல நிலையில ஷேர்ல ஏதாவது மண் கூடுல புழு பூச்சி கட்டிச்சுன்னா என்ன புள்ள பிறக்கும், குளவி கட்டுச்சுன்னா என்ன புள்ள பிறக்கும்? எல்லாம் அம்மா மாதிரி சிரிக்கிறத பார்த்தீங்களா? மண்ணில் கூடு குளவி கூடு கட்டுச்சுன்னா என்ன புள்ள பிறக்குமா? ஏ சொல்லுங்க, பிரைஸ் தந்துருந்தாமா சிரிக்காங்க, எப்படி சொல்ல எதுவும் சொல்லிடுவாரு. என்ன பிள்ளை? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? அது இங்கே வரும். அப்படியா? மெழுகுல கட்டிச்சுன்னா, மெழுகுல குளவி கூடு கட்டினா என்ன பிள்ளை பிறக்கும்? உங்களுக்கு நான் ஒன்றும் தெரியாமலாம் இருக்கீங்க. சரி, என்ன சொல்லுவாங்க, ஆம்பளை பிள்ளை பிறக்கும், பொம்பளை பிள்ளை பிறக்கும். ஆனால் வேதம் மனவா தம்பன் இருக்கு, காலங்கள் தாமதமானது. ஆனால் ஒரு நாள் வந்தது ஐயா, கர்த்தருடைய தூதனானவன் ஒரு நாளிலே மனவாவுடைய மனைவிக்கு தரிசனம் கொடுக்கிறான். கர்த்தருடைய தூதன் அந்த ஸ்திரீக்கு தரிசனம் கொடுக்கின்றான். மனவாவுடைய மனைவி வயல் வழியிலே வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது கர்த்தருடைய தூதன் ஒன்று இறங்கி வருகிறான். இறங்கி சொல்றான், நீ கற்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவா. மனவா வீட்டில் இருக்காரு. மனவாவுடைய மனைவி வயல்வெளியில களை பறிச்சிட்டு இருக்கு. என்ன பறிச்சிட்டு இருக்கு? ஆமா, இப்ப களை பறிக்கலாம் மிஷின் வந்தாச்சு, அறுக்க மிஷின் வந்தாச்சு. நெல்லும் வீட்டுக்கு வராது, நெல்லும் வயலிருந்தே எங்க போயிருது. ஆமா, அந்த காலத்துல நெல் எல்லாம் ஊருக்குள்ள வரும், மாட்டு வண்டியில கடக்கு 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 கடக்குன்னு வந்து மூடை அடிக்கடிக்கு வச்சிருப்போம். ஒரு மூடை வர மச்சிலே கோயில தூக்கி எரிஞ்சிருவாங்க. போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் மூடை என்ன செய்யும்? ஆமா, காலையில எலும்பி பெரிய ட்ரம்மில் நெல்லை வச்சு அவிச்சு நெல்லை குத்தி புடைச்சி சோறு பொங்குவாங்க. அவ்வளோ மனமாக இருக்கும். இப்போ எல்லாமே பாக்கெட். என்னது? ஆமாம், இப்போ கல் எடுக்கிறதுக்குள்ள நேரம் கல் எடுக்கிறது கூட இல்லை. அந்த காலத்தில் அம்மா சொலவில் வச்சு அரிசியை புடைச்சாச்சுன்னா குருணா ஒரு பக்கம் ஒதுக்கிறோம், கல் ஒரு பக்கம் ஒதுக்கிறோம், முழு அரிசி பின்னால நினைச்சிரும். இப்போ கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகிட்ட சொலவு கொடுத்து போடாங்கன்னா அவன் புருஷனை ஒரே அடி டம்முன்னு போட்டுருவான்.
எங்க ஊர்ல எல்லாம் பாக்கெட்டு பைய அரிசி தான் நீ இருந்தேன்னா சொலவு கொண்டு வந்ததுக்கு இப்போ சொலவுல என்ன செய்யுது? இப்போ வாலிப பிள்ளைக்கு சொலவு புடைக்க தெரியுமா? ஏதாவது ஒரு பிள்ளை சொல்லுங்க பாப்போம், நான் சொலவு புடைச்சிருவேன் சொல்லுங்க பாப்போம். ஒரு பிள்ளை முறைக்கு என்னது சொலவு சொலங்கிட்டு கிடக்காரு, யாரா இருக்கலாமா? சொலவு புடைச்சிருவேன் சொல்ல பிள்ளைகள் இருக்கலாமா? சொலவே தெரியாது. அந்த காலங்களில் கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா சீதனா என்னது? உலக்க என்னது சொலவு, ஆட்டு வரலு, அம்மி எல்லாமே கல்லுல கொண்டு தான் இறக்குவான். மாட்டு வண்டியில மாமியார் தலையில கொண்டு போடுற மாதிரி அணுகுண்டு மாதிரி இறக்குவான். அந்த ஆனா இப்போ உள்ள காலம் அதெல்லாம் என்ன போச்சு, மறந்து போனது. ஆனா வேதம் சொல்லுகின்றதையா, அந்த நாட்களில் வயல்வெளியிலே பணி செய்து கொண்டிருந்த மனவாவுடைய மனைவிக்கு ஒரு தேவதூதன் தரிசனமா. நான் எப்படி தெரியுமா? நீ கற்ப பிள்ளை பெறாத மலடியான நீ ஒரு கற்பந்தரித்து ஒரு குமாரனே பெறுவாய். பெண் குழந்தை சொல்ல, ஆண் குழந்தையை நீ பெறுவாய். அது மாதிரி ஆதலால் நீ திராட்சரசம் மதுபானம் குடிக்காதபடிக்கு, தீட்டானதை புசியாதபடிக்கு நீ எச்சரிக்கையா இருக்கணும். தூதன் சொன்னா மணவானுடைய மனைவி பார்த்து, அம்மா நீ ஒரு குமாரனை பெற போகிறாய், நீ கற்பத்திலே அந்த குமாரனை சுமக்கின்ற பொழுது தீட்டான இடத்துக்கு பேராத, திராட்சரசத்தை நெஞ்சிடாத, குடிச்சிடாத. மூன்று காரணம், திராட்சரசமும் மதுபானத்தையும் குடிச்சிடாத, தீட்டான இடங்களுக்கு என்ன செஞ்சிடாத. ஏனென்றா உன்னிடத்திலே வளரக்கூடிய அந்த கற்பமானது, அந்த குமாரன் சாதாரணமானவன் அல்ல, அவன் ஒரு நசரேயன். நசரேயனா என்ன? அவங்க முடியெல்லாம் நினைச்சிருப்பாங்க. முடி நல்லா அந்த காலத்துல முன்னோர்களை பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய முடி வெட்ட மாட்டாங்க. ஆண்டோடைய ஊழியத்துக்காக இந்த முடியை நீளமா ஆம்பளை ஆளுக்கு கீழே வர போட்டிருக்கும். நல்லா கொண்டை போட்டு, ஆமாம், you pin care பின்னு வச்சு இங்கே ஒரு குத்து, இங்கே ஒரு குத்து. அந்த காலம் நசரேயன் விரதம் உள்ளவர்கள். அதே போலதான் தூதன் சொன்னான், முதல்ல கற்பத்தை அரிக்கும் தரித்து கொண்டிருக்கின்ற பொழுது முதல்ல நீ திராட்சரசம் மதுபானம் குடிச்சிடக்கூடாது, தீட்டான இடத்துக்கும் போயிடக்கூடாது. ரெண்டாவதாக சொன்னான், நீ கற்பந்தரித்து குமாரன் பெறுவாய், அவன் தலையின் மீது எந்த சூழ்நிலையிலும் சவரக்கன் கத்தி பற்றவே கூடாது. ஏனென்றால் அவன் நசரேயன். தேவாவியானுடைய அபிஷேகமும் தேவாவியானுடைய வல்லமையும் அவன் சிரசின் முடியில தான் இருக்கும். தேவதூதன் தெளிவா சொல்லிட்டான், நீ ஒரு குமாரனை பெறுவாய். கரெக்டா சொல்லியாச்சு. ரெண்டாவது, அந்த குழந்தையை நீ கர்ப்பத்தில் சுமக்கின்ற போது முதல்ல தாயாகி நீ திராட்சரசமும் மதுபானம் என்ன செஞ்சிடாத, குடிச்சிடாத. மூன்றாவது, தீட்டான இடத்துக்கு என்ன விடாது, போயிடக்கூடாது. நான்காவது சொன்னா, நீ கற்பந்தரித்து குமாரனை பெற்றெடுத்த அடுத்த நிமிஷத்திலிருந்து எந்த சூழ்நிலையிலும் அவன் தலையில சவரக்கன் கத்தி எணிஞ்சிடக்கூடாது, அந்த முடியை எணிச்சிட வெட்டிடக்கூடாது. அந்த முடியில தான் தேவாவின் அபிஷேகம் இருக்குது, தேவாவியனுடைய வல்லமை இருக்கிறது, தேவாவியனுடைய ஆளுகை இருக்கிறது.
ஆகவே எந்த சூழ்நிலை சவரக்கன் கத்தி பற்றக்கூடாது. அவன் தேவனுக்கு நசரேயன் இஸ்ரவேலை அவன் மீட்டு ரட்சிப்பார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, தன்மம் மனுவாவே, அவரே உன்னை நடத்துவா, அதிசயம் செய்வா. மனவாவே பயப்படாதே, கலங்கிடாதே, உன்னை அதிசயம் காண செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, தன்மம் மனுவாவே, அவரை உன்னை நடத்துவார், அதிசயம் செய்வார். கர்த்தர் உன் சார்பில் இருக்கும் போதே மலடி என்று உன்னை யார் சொல்லுவார்? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, தன்மம் மனுவாவே, அவரே உன்னை நடத்துவார், அதிசயம் செய்வார். தூதன் தெளிவா சொன்னாயா, மணவ மனைவி பார்த்து, கர்ப்பத்தை சுமக்கின்ற பொழுது நீ தீட்டான இடத்துக்கு பேராத, திராட்சரசத்தை குடிச்சிடாத, மதுபானத்தையும் குடிச்சிடாத. அந்த குழந்தை பெத்தெடுத்த அடுத்த நிமிஷத்திலிருந்து எந்த சூழ்நிலையிலும் தலையில சவரக்கண் கத்தி நெஞ்சிட விடாது, வாட்டக்கூடாது. குழந்தை பிறந்த உடனே குளிப்பாட்டுவாங்க, அப்படித்தானம்மா? ஆமாம், குளிப்பாட்டு நான் பிள்ளையில குளிப்பாட்டு, ஆமாம், குளிப்பாட்டின உடனே ஆமாம் தலையை உருட்டி விடணும். என்னது தலையை உருட்டணுமா உருட்ட விடாதான்? தலை ஒரு மாதிரி கிடக்கும், அதாவது ஒரு மாதிரி அதை ஒவ்வொரு நாள் குளிக்கும் போதுல உருட்டி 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 சைஸ் ரவுண்டாக இணைஞ்சிடணும். மூக்கு சப்ப மூக்கா இருக்கும். மக் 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 மக். தாய்க்கு தான் தெரியும் அந்த குழந்தைய குளிப்பாட்டிக்கின்ற போது மூக்கை பிடிச்சு பிடிச்சு எரிஞ்சுவாங்க. ஆமா, நிறைய பேருக்கு சப்ப மூக்கா தான் இருந்திருக்கும். ஆனா பிடிச்சு விட்ட போது கிளி மூக்கு மாதிரி இருக்கும். அம்மா நிறைய பிள்ளைக்கு சிரிப்பால வருது. ஆமா, குளிக்கின்ற பொழுது அந்த காரியங்கள்லாம் செய்வார்கள். ஆகவே தேவதூதன் கரெக்டா சொன்னா ஜாக்கிரதையா நீ இருக்கணும், குழந்தைய நீ ரொம்ப ஜாக்கிரதையா வளர்க்கணும். காரணம் என்னவென்றால் அவன் தேவனுக்கென்று நசரேயன், கர்த்தருடைய ஊழியக்காரன், அவன் சரியா அவனை வளர்க்கணும் என்று சொல்லி எந்த சூழ்நிலையிலும் சவரக்கன் கத்தி தலையில இணைஞ்சிட விடாதே, ஆற்றவே கூடாது. நாங்களாம் சின்ன பிள்ளைகளா இருக்கிற போது முடி வெட்டுறதுக்கு கரகரன்னு இழுப்பாங்க. நான் வரமாட்டாமா வரமாட்டேன் இல்லை வாடான்னு கரகரன்னு இழுத்து முடி வெட்டுற கடையில கொண்டு விட்டுருவாங்க. முடி வெட்டுறது கத்திரி எந்த போக்கு போதோ அதான் வெட்டு. இந்த ஆட்டுக்குட்டிக்கு முடி கத்திரிப்பாங்க பார்த்தீங்களா? ஆமாம், மொட்டையா வான்னு இருப்பான். ஆனால் இப்போலாம் அப்படி இல்லை, இப்போலாம் வித்தியாசமாக முடி வெட்டு தான். இப்போ தான் ஆமாம், ஒரு பையன் உள்ளே போகிறேன், ஒருத்தன் வெளியே போகிறான். முடி இந்த சைடு ஒற்றை என்ன ஒற்றை வெட்டி ரெண்டு கோடு போட்டு வச்சிருக்கான். அது என்னன்னு கேட்டால் அது ஒன் சைடு ஆம்லேட் அப்படின்ட்டான். என்ன சைடு? ஒரு சைடு ஃபுல்லாக துப்புரா வளைச்சி வைக்கப்பட பொருள் மத்தியில் அப்படி அடைஞ்சு கப்பு கப்புக்கம்னு இருக்கு. முடியல இன்னைக்கு அவ்வளோ வித்து. அந்த காலங்கள்லாம் நான் சின்ன அந்த காலங்களில் அக்கா மாதிரி வயசு வந்தாச்சுன்னா ஒரு நடு உச்சி வச்சு ஒரு வச்சிருப்பாங்க, ஒரு ரோஜாப்பூ இருக்கும், ஒரு மல்லிகைப்பூ இருக்கும். இப்போ அப்படி இல்லை. இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு முன்னால் ஆஸ்வா சீட்லாம் இறக்கி போட்டிருக்கு, வைக்கப்பட அடைஞ்சு வச்சிருக்கு. சில பிள்ளைகள் ஏணி மிட்டாயெல்லாம் போட்டு வச்சிருக்கு. இங்கே நிறைய ஏணி மிட்டாய் வைக்கப்படுப்புலாம் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு ப்ரைஸ் கொடுத்துருமா? ஆமாம், ஒரு வைக்கப்படுப்புக்கும் ஒரு ஆஸ்வா சீட்டுக்கும் ப்ரைஸ் கொடுத்துருமாமா? நல்லா தான் இப்போ உள்ள கிளவிலுக்கு. ஆமாம், எனக்கு நேரம் ரோஸ் கலர் போட்டுக்க ஒரு பிள்ளை. ஆமாம், நீ நான் ஆமாம் சும்மா ஒன்றும் பிரச்சனை நல்லா தான் இருக்குமா. உனக்கு ஒரு ப்ரைஸ் தரேன், வேற ஒன்றும் இல்லை. கரத்தட்டுங்க, கறந்துட்டுங்க. பத்தில் இப்போ உள்ள காலத்தை இருந்தாப்புல பிள்ளைகள் ஃபேஷனாக மாடலாக இருக்கு. அவன் எப்படியும் ஒரு மணி நேரம் ஃபேஷன் பண்ணியிருப்பான். யார் பத்த பிள்ளையோ? ஆமாம் ஆமாம், ஏணி முட்டை கரெக்டாக போட்டிருக்கு. என்னம்மா பிடிக்க? காலேஜ் படிக்க. சரி, ஏணி முட்டை போடுறதுக்கு அரை மணி நேரம் இருக்காது. சரி சரி, கறந்துட்டுங்க, அவளுக்கு கறந்துட்டுங்க. ஆமாம், அடுத்தால எல்லாம் முக்காடு போடல ஆரம்பிக்க. ஆண்டவரே, ஐயோ நம்மளை கூட்டுருவாரோ, நம்மளை கூட்டுருவாரோ, நம்மளை கூட்டுருவாரோ, நம்மளை கூட்டுருவாரோ, கூட்டுற வேண்டியதான். அது யூனிஃபார்ம் போட்டுருக்க ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல, அது ஒரு பிள்ளை நீ நீ தான் கறந்துட்டுங்க. இந்த பிள்ளைக்கு அவங்களும் அருமையாக போட்டிருக்கலாம். அது ரெண்டு சைடாக வைக்கப்பட அடைஞ்சு திரி பண்ணி வச்சிருக்கா பார்த்தீங்களா? ஏ கரம் தட்டுங்கம்மா, நம்ம பிள்ளைகளும் பார்க்க சூப்பராக தானே இருக்கு, நான் குறையா சொல்லலை. இப்போ உள்ள காலத்து இருந்தப்பல. ஆமாம், அது ஒரு கத்தி மாதிரி முன்னால் விட்டுருக்கா பார்த்தீங்களா? நல்லா மெதுவாகமா கீழே விழுந்துறதம்மா, நல்லா இருக்கும் உனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் ஆசீர்வதிக்கிட்டேன். பரவாயில்ல, நம்ம பிள்ளைகள் ரொம்ப அழகா ராஜாத்தியாகவும் எஸ் ராஜாத்தி போல இருக்கு. கரம் தட்டுங்களா எல்லாரும், எல்லாம் பொறாமையெல்லாம் இருக்கு கரம். ஏனென்றா நம்முடைய பிள்ளைகளே ஆண்டவர் அவிதமாய் நிறைவாக அவர் ஆசீர்வதிக்கக்கூடியவர் ஐயா. எனக்கு தாசை வரும் பர்வதாம் நேராயன் கண்களையே ரெடுப்பே. எனக்கு தாசை வரும் பர்வதா நேராயன் கண்களையே ரெடுப்பே. ஏன் காலை தள்ளாட போட்டா என்னை காக்கும் தேவன் உறங்காயே காலை தள்ளாட ஓட்டார். ஈசவேலை காக்கும் தேவன் ராப்பகல் உறங்காரே. ஈசவேலை காக்கும் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கு தாத்தை வரும் பர்வதா மேராயே கண்களையே எடுப்பே. எல்லாரும் கரந்துட்டு படிக்கிறோம். எல்லாரும் தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் தேவன். தீங்கும் என்னை அணுகாமல் போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரு இது முதலா. போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரு இது முதலா. எனக்கு தாத்தை வரும் வர்வதா நேராயே கண்களையே எடுப்பே. எல்லாரும் கரந்துட்டு எல்லாரும் எல்லாரும் கரங்களையும் தட்டப்பட வேணும். என்னை காக்கும் தேவன் உறங்காயன் காலை தள்ளாட ஓட்டா. ஈற்ற வேளை காக்கும் தேவன் ராப்பகல் உறங்காரே. ஈற்ற வேளை காக்கும் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கு தாதை வரும் பர்வதா நேராயன் கண்களையே எடுப்பே. வலப்பக்கத்தில் நிழலவரே, வலுவாம காப்பவர் அவரே. வலப்பக்கத்தில் நிழலவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே, எனக்கு தாத்தை வரும் பர்வதா நேராயன் கண்களையே தெடுப்பே. எனக்கு தாத்தை வரும் பர்வதா நேராயன் கண்களை ஏறெடு. ஆதலால் சவரக்கன் கத்தி அவன் தலையில நெஞ்சிடக்கூடாது, மாற்றக்கூடாது. அவன் தேவனுக்கென்று நசரேயனாக இருப்பானே. அவனை கொண்டுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் பெலிஸ்தரிடத்தில் அடிமையாக இருக்கிறார்கள் அல்லவா, அங்கிருந்து அவரை மீட்டெடுக்கும்படியாக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொன்னார். ஆகவே நீ பிள்ளைய சரியா வளர்க்கணும், ஜாக்கிரதையா வளர்க்கணும், ஒழுங்குகரமா வளர்க்கணும். ஏனென்றால் ஆண்டவருடைய அபிஷேகமும் தேவாவியனுடைய பலமான பலனும் அவன் சிரசு முடியில தான் என்ன செய்கிறது. ஆகவே அவன் முடி சிரைக்கப்படக்கூடாது. ஆண்டவர் அவனோடு இருந்து அவனை கொண்டு பலத்த காரியங்களை செய்வார். நீ ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னாயா. இந்த ஸ்திரீ நேர வேகமாக போகின்றான். அவன் தேவனுக்கென்று நசரேயனாக இருப்பானே. நேர கிடுகிடுகிடு வயல்ல இருந்து ஓடி போய் வீட்டுக்காரர் வீட்டுல உட்காந்து எத்தா எத்தா அப்படின்னா என்னது எப்படி கூட்டுச்சுமா அத்தான்னு கூட்டு. அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டம்மா வீட்டுக்காரரை பார்த்து அத்தான் வாங்கத்தான், உட்காருங்கத்தான், சாப்பிடுங்கத்தான். ஆமாம், அத்தான் தான் நினைச்சாங்க. அப்படிதான் அப்படிதான். இப்போ அவன் தான் சில இப்போலாம் பியாரு செடியெல்லாம் கூட ஆரம்பிச்சாச்சு. இப்போ என்னது பியாரு சொல்லி கூட இப்போ ஸ்டைல்லாம் வேற மாதிரி. வாங்க வாங்க வாருமையா. இப்போ சொல்லி எடுத்தா வாருமையா பாருமையா மாறுமையா. ஆனால் அந்த காலங்களில் அத்தான் எங்க வீட்டுக்காரரை பார்த்து நான் அத்தான் தான் கூடுதேன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா கையை வைத்துக்கு பிரேஷ் தந்துருந்தேன், 500 ரூபா நோட்டு புதுசு தந்துருந்தேன். ஒருத்தர் நிறைய பேர் சிரிச்ச மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஒருத்தர் அப்போ எங்கள் வீட்டுக்காரர் மாதிரிலாம் என்ன பாடுபடுதாவளோ. ஆமாம் சரி, இருந்தாலும் முன்னால் வந்ததுக்கு.